அன்பான மக்களே, நம்மளோட என்டர்டெயின்மெண்ட்டுக்குன்னே பேர் போன ஒரே ஒரு சேனல் நம்ம விரும்பி அதிகமாக பார்க்குறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னா, ஜோடி நம்பர் 1லேருந்து நிறைய சூப்பர் சிங்கர்ஸ்லேருந்து டான்ஸ் தாங்க. ஜோடி நம்பர் 1 தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து சூப்பர் சிங்கர், அதுக்கப்புறமா வந்து நீயா நானா, அதுக்கு அப்புறமா வந்து எவ்வளவோ எவ்வளவோ ப்ரோக்ராம்ஸ் ஸ்பெஷல் சோன் பண்ணுவாங்க. டிடி காப்பி வித் டிடி, எதுலேருந்து ஆரம்பிக்கிறது, எதை விடுறது, எதை முடிக்கிறது, எதை ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அளவுக்கு அவ்வளோ அவ்வளோ சீரியலே போட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவியில் வந்து சீரியலே போட மாட்டாங்க. இப்போ தான் அதிகமாக சீரியல் போடுறாங்க. ப்ரோக்ராம் தான் ரிப்பீட்டடாக கூட போடுவாங்க. ஆனால் வந்து மக்கள் வந்து அதை விரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பேர் பெற்ற தொலைக்காட்சி வந்து இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 மில்லியன் ஃபாலோவர்ஸை வந்து இது தாண்டியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் 10 மில்லியனை வந்து தாண்டியிருக்காங்க. எவ்வளோ பெரிய சாதனை தெரியுமா? இந்தியாவிலேயே வந்து நம்பர் 1 இவங்க தாங்க. வேற யாருமே இந்த சாதனை படைக்கவே இல்லை. அந்த அளவுக்கு எத்தனையோ ஷோ நீயா நானாலாம் அவ்வளவு இப்போ 20 வருஷமாக 25 வருஷமாக ஒரே ஹோஸ்ட்டை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கோபிநாத் அண்ணா வந்து எவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சமூக பிரச்சனைகளை எடுத்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை பாராட்டுறதா, சூப்பர் சிங்கரில் எவ்வளவோ விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களை கூப்பிட்டு வந்து பாட வைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கி தராங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான விஷயம் நம்ம கலக்கப்போவது யார், அவங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோவிட் டைம்லலாம் அதெல்லாம் எவ்வளோ பெரிய மக்களுக்கு எவ்வளோ ஒரு ஹெல்ப்பாக இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது இது இது டான்ஸ் ப்ரோக்ராம், காப்பி வித் டியில் செலிப்ரிட்டி எல்லாம் வந்து கூப்பிட்டு வந்து செம்மையாக வந்து இன்டர்வியூ பண்ணது. அதுக்கப்புறமா வந்து காப்பி வித் அனு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று. அதுக்கப்புறமா வந்து எவ்வளோங்க நம்ம நீங்களும் எல்லாம் ஒரு கோடி அது அந்த ப்ரோக்ராம், இப்போ போயிட்டுருக்கிற பிக் பாஸ் முதல் கொண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து அவ்வளோ விரும்பி பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம இப்போ கேட்கணும் அப்படின்னா அதிகமாக விரும்பி பார்க்குற சேனல் எதுன்னா இப்போல்லாம் விஜய் டிவி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ சீரியல் போட்டதுக்கப்புறமா கூட அவங்க வந்து பெரிய, அதாவது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, 40 வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் நல்லா விரும்பி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான். யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் ஷோ ஏதோ நீங்கள் அதை என்னது எப்படி சொல்கிறது, உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா, இந்த மாதிரி கடைக்கோடியில் எங்கெங்கோ இருந்து உலகத்தில் இருந்து இருக்கிற மக்கள்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பயங்கரமான ஒரு ப்ரோக்ராமாக வந்து ஒரு சேனலாக இருந்திருக்குங்க. எவ்வளவோ பேருக்கு வந்து வாழ்வு கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவன் அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து நம்மளோட விஜய் டிவி இருந்திருக்காங்க. நம்ம கூடயுமே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எல்லாத்துலேயுமே ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க, ஒரு அழுகையை கொடுத்துருக்காங்க, ஒரு எவ்வளவோ விஷயங்கள் நம்ம வந்து அதை பார்த்து அவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு விஷயங்கள்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த அளவுக்கு விஜய் டிவியில் நான் வந்து நினச்சி விஜய் டிவியை பற்றி பெருமைப்படுறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட விஜய் டிவியில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் சிங்கரில் அதுக்கப்புறமா வந்து எல்லா ப்ரோக்ராமிலையும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர், ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு 4-5 பேராவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க, கேள்விப்படாத ஊர்லேருந்து வருவாங்க. அவங்க பேக்ரவுண்டே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஃபேமிலியிலேருந்து அவங்க தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு லைஃபு நம்ம ரெடி பண்ணி தேர்ந்தெடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அதுதாங்க எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இவ்வளோ சீக்கிரத்தில் வந்து 10 மில்லியன் அவங்க அச்சீவ் பண்ணது ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். காலையிலே இது ஓப்பனிங் பயங்கரமாக செலிப்ரேஷனில் போயிட்டு இருந்தது. நான் வந்து சரி பார்ப்போம் அப்புறமா பேசலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணுவாங்க, பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இப்போ சீரியல்ஸ் அதிகமாக போயிட்டுருக்கு, அதை பற்றி நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா. நம்மளாம் பார்க்குறது ஒரே ஒரு சீரியல், 2 சீரியல் அந்த மாதிரி. அது இதில் தான் ரிப்பீட்டடாக விஜய் டிவியில் வந்து ரிப்பீட்டடாக எல்லாத்தையுமே போடுவாங்க. ஆனால் அதை வந்து நம்ம எல்லாருமே விரும்பி மறுபடியும் மறுபடியும் பார்க்குறோம் அப்படின்னா அது நல்லா இருக்குது அப்படிங்கிறது தானே அதுக்கு அர்த்தம். என்ன மக்களை சொல்கிறீங்க? சூப்பரில் விஜய் டிவி மென்மேலும் வளரட்டும், வாழ்த்துவோம். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை அவங்க தரட்டும். இல்லாத இப்போ மீடியா அப்படிங்கிறது என்னென்னா, கஷ்டப்படுறவங்க எங்கேயாவது மூலை முடக்கில் இருக்கிறவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறது தான். அந்த மாதிரி விஷயங்களை நிறைய பண்ணுங்கள். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணி இல்லாத மக்களை கொஞ்சம் கொஞ்சம் உயர்த்தி விடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட சைடுலேருந்து நம்மளும் சொல்லிட்டு விஜய் டிவி தான் நம்ம பார்க்குறது. அது இந்த அளவுக்கு ஒரு உயரத்தை தொட்டிருக்கு அப்படின்னா அதில் நம்ம பங்கு இருக்குது, நமக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறதுல எனக்கு பெருமை தாங்க.